எல்லோருக்கும் அழகான காலை வணக்கங்கள். தனுர் மாதம் பத்தாவது நாள். இன்றைய பாசுரம் வந்து நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராதோ வாசல் திறவாதார் நாற்று துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாழ் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்று அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். Enjoying now by practicing penance through births. Can't you reply, though not opening doors? Garlanded by Tulsi, Krishna is there with you, we can feel. The only one who can grant liberation like in past deal. When Kumbhakarna was defeated, asked Rama to grant his property, that sleep to a surrendered Gopika, you, my beauty, not even moving as though tired for years. Oh, the adorned girl, please refresh yourselves, open the way to mastery from whirlpool. இது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு பாசுரம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராதோ வாசல் திறவாதார். அதாவது நீ நோன்பு பற்றி உன்னை விட தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. நோன்பு நோத்து நீ வந்து தீவிர ஆஸ்டரிட்டி, தீவிர பெனன்ஸ், தீவிர பல விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி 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 நிறைய பேர்த்தில் ப்ராக்டிஸ் பண்ணி அதோட பலனை, அதோட ஃப்ரூட்டை என்ஜாய் பண்ணிகிட்ருக்க. எம்பெருமான் அவனை கம்ப்ளீட்டாக உணர்ந்திருக்க. அந்த சரணாகத்திலேயே நீ மாஸ்டராக இருக்க. ம் அதனால் வந்து நாற்று துழாய்முடி நாராயணன் அவன் அங்கே தான் இருக்கான். ஏ பெண்ணே, நாற்று துழாய்முடி நாராயணன் அவனோட துளசி வாசனை இருக்கே அதுவே காட்டி கொடுத்துரும். நாராயணன் ஆகிய கிருஷ்ணன் அங்கே தான் இருக்கான். ஆ நீ வந்து கதவை திறக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு வார்த்தை பதில் சொல்லக்கூடாதா? நாங்கள் இங்கே பேசிகிட்டே இருக்கோம், கேட்டுட்டே இருக்கோம்ல கேள்வி, நீ அப்படியே அசங்காம தூங்குறியே. போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள். அவன் வந்து பண்டொரு நாள் அவனோட முன்னாடி அவதாரத்தில், ராம அவதாரத்தில் கூற்றத்தின் வாழ்விழுந்த கும்பகர்ணன். கூற்றம்னா ஏமன். அதான் அந்த போர்க்களத்தில் அவன் உயிர் போகிறது. ராமர் கேட்டுன்னு இருக்கார், என்ன என்ன பண்ணிட்டோ சொல்லு, உனக்கு என்ன ஆசை இருக்குது அப்படின்னு கும்பகர்ணனா கேட்குறார். ஏன்னா அவன் வந்து மிகப்பெரிய வீரன் தான். அண்ணாக்கு வந்து கரெக்ட் அட்வைஸ்லாம் பண்ணது இந்திரஜித் மட்டும் இல்லை, கும்பகர்ணனும் தான். அவன் வெடிப்புறத்துலேருந்து அவன் தூங்கிட்டு இருந்தாலும் தர்ம சிந்தனையிலேருந்து அவன் தூங்கவும் இல்லை கும்பகர்ணன். ஸோ கும்பகர்ணன் என்ன சொல்கிறான்னா, இவ்வளோ நாள் பண்டொரு நாள் நான் சேர்த்து வச்ச ஒரே சொத்து என்னது?
என் தூக்கம். அது வந்து இப்படிப்பட்ட ஒரு கோபிகாஸ்திரி வருவா, பக்திலாம் பண்ணியிருப்பா, பல ஜென்ம பயனா அவளுக்கு வந்து அவளுக்கு வந்து அவ செய்யணும்னு எதுவும் கிடையாது, கைங்கரியம்னு ஒன்றும் கிடையாது அவளுக்கு. ஏன்னா அவளுக்கு எல்லாத்தையும் தாண்டின நாலேஜ் இருக்கு, எல்லாத்தையும் தாண்டின விஸ்டம் இருக்கு, எல்லாத்தையும் தாண்டின பிளிஸ் இருக்கு. சரணாகதியில பண்றவனும் நீயே, அந்த பாதையின் பயணம் நீயே, அதற்கான வழியும் நீயே. இந்த விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லணும் இல்லையா? ஒருத்தோட ப பயணம் நாராயணன், பாதையும் நாராயணன். நமக்காக அதை பண்ணுவதும் அது செய்வதும் நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் நீக்கி நமக்கு வந்து அதை செலுத்துவதும் நாராயணன் பார்த்த சாரதி. ஸோ அந்த தூக்கத்தை அவளுக்கு கொடுத்துரு அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். ம் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்துயில் தான் தந்தானோம். வாரில் தோத்தாச்சு. ஆனா வந்து அந்த ஜெயிச்சவர்களுக்கு அவங்க சொத்தை கொடுக்கணும், தூக்கத்தை கொடுத்தாச்சு. ஆற்று அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இப்படி தூங்கின்னு இருக்க, அசர மாட்டாம தூங்குற. இந்த தூக்கத்தை பத்தி நாலு வரி சொல்றாங்க ஆண்டாள். ஸோ அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து டவுட்டே இல்லையாம், எல்லாமே பெருமாள் பார்த்துப்பான், சரணாகதியின் முழு பயனும் இருக்கு, அவன் தான் கவனிக்கிறான், அவன் பார்க்கறான் எல்லாம். ஆனா நீ இவ்வளோ பலனை அடைஞ்சிருக்க, நாங்க கொஞ்சம் அடையக்கூடாதா? உன்னோட உன்னோட வந்து பாடுற அனுபவம், உன்னோட வந்து இறைவனை அடையும் அனுபவம் எங்களுக்கு கூடாதா? உன்னோட வந்து அவனோட திருநாமம் சொல்ற அனுபவம் எங்களுக்கு கூடாதா? ஏன்னா நாங்க தான் ரொம்ப எந்த நாங்க வந்து உன் நிலைமையில இல்லைம்மா, நாங்க வந்து கம்மி தான். ஆனா உன்னோட பிரசன்ஸ் மூலமா அதான் அந்த கைங்கரியம். நாம் மட்டும் இழுத்திருக்கல் ஆகாம கூடியிருந்து குளிர்ந்தேலோர். நம்மை போன்ற பக்தர்கள் அவர்கள் இறைவனை அடையவும் நம்ம வந்து நம்ம செய்யற அந்த கைங்கரியம். இந்த பொண்ணுக்கு கைங்கரியம் தேவைப்படலை தான், அவ அவ்வளோத்தையும் மாஸ்டர் பண்ணி அதோட பலனா இறைவனை அடைஞ்சு அவனோடு கலந்து அவ அந்த பய பலத்தை அனுபவிக்கிற. அவ செய்யணும்னு கைங்கரியம் எதுவும் கிடையாதுதான். அதை தெரிஞ்சேதான் அவ தூங்கின்னு இருக்கா. பட் அவ வந்து தன்னோட பிரசன்ஸை, தன்னோட பக்தியை, தன்னோட ஞானத்தை நம்மளோட எழுந்து இறைவனை பாடும் பொழுது, நம்மளோட ஷேர் பண்ணும் பொழுது அந்த கர்ம பலத்தை அவளோட இருக்கும் அந்த அந்த பாகவத அனுபவத்தை நாமும் பெறலாம் அப்படிங்கிறதுக்காக எழுப்பு எழுப்புன்னு எழுப்புறாங்க ஆண்டாள். அப்படிப்பட்ட ஒரு பெண், ஆத்மானுபவம் சரணாகதியின் உச்சத்தை அடைந்தவள். அவளுக்கு செய்யணும்னு இனிமே எதுவும் கிடையாது. செய்பவனும் அவனே, பாதையும் அவனே, இந்த பாதை நோன்பு நோற்றலின் பயனும் அவனே. இது அத்தனையும் தெரிந்த அவள் தூங்குகின்றாள். ஏன் இனிமே செய்யறது அவளுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனா அவ எழுந்து நம்ம கூட பாடும் பொழுது இந்த பறை வந்து அந்த அனுபவத்தை நாமும் பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு பக்தை, அப்படிப்பட்ட ஒரு ஞானவான் ஆகிய கோபி அவளை எழுப்புகிறாள். நீ பாட்டு ஆமாம்மா எழுந்துரு, வந்து கதவை தர. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அருமையான பாசுரமா இந்த நோற்று சுவர்க்கம். அதாவது ஒரு ஒரு வார்த்தையும் வந்து முதல் வார்த்தை வந்து வல்லினமே வரும். ஸோ இந்த தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிறது, இந்த தமஸ் ஆகிய தூக்கம், அதுலேருந்து எழுந்துக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு ஆண்டாள் வந்து சூசகமாக சொல்றது இந்த வார்த்தை தான். நோற்று சுவர்க்கம் புகுகின்றமனாய் மாற்றமும் தாராதோ வாசல் திறவாதார் நாற்று துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்று பயன் தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாருங்களுமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். ஒன்னொன்னு வல்லினம். இப்படி வல்லினத்தை வச்சு பாட்டு எழுதுறது கஷ்டம் என்று உரையாசிரியர்கள் சொல்கிறார்கள். ஆழிமழை கண்ணால ஒரு ஒரு லைன்லையும் வந்து ழகரம் வரும். அதே மாதிரி இதுல வல்லினம். ஸோ ஒரு தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிறது எவ்வளோ கஷ்டம். அந்த கஷ்டத்தை வந்து வல்லினம் மூலமாகவும் ஆண்டாள் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட பெண்ணே தேற்றமாய் வந்த நீ நல்லா ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அப்படியே வந்துடாத. எங்களுக்கு தெரியும் கண்ணன் அங்கதான் இருக்கான்னு. ஆனா நீ தேற்றமாய் வந்து திறவேலோர் கொஞ்சம் தரையேன் ப்ளீஸ். உன்னோட பக்தி என்னும் அனுபவத்தில் எங்களுக்கும் கொஞ்சம் கூட, நாங்களும் நாங்களும் அனுபவிப்போம்ல என்று ஆண்டாள் மிகவும் அழகாக அந்த தோழியை அழைக்கும் பாட்டாக அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.